குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வீவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போகிறது முதல் தந்திரம் என்ற தலைப்பின் கீழ் வரும் செல்வம் நிலையாமை என்ற பாடல்களும் அதற்கான விளக்கமும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். செல்வம் அப்படின்னா மாடு, மனை இதெல்லாம் தாங்க. இந்த செல்வம் நிலைத்து நில்லாது, அதுதான் அதனுடைய இயல்பு அப்படிங்கிறத தான் இந்த 9 பாடல்கள்லையும் சொல்லியிருக்காரு. பாடல் 168. சிவனை சேரின் செய்தவம் வேண்டா அருளும் அரசனும் ஆணையும் தேரும் பொருளும் பிறர் கொல்ல போவதன் முன்னம் தெருளும் உயிரொடும் செல்வனை சேரில் மருளும் பிணை அவன் மாதவம் அன்றே. தெருள் அப்படின்னா செல்வம் முதலியவை நிலையற்றவை என்று உணர்வது. மருளுதல் அப்படின்னா வெறுவுதல், அதாவது அஞ்சுதல். அருள் செய்யும் அரச பதவியும் யானை படையும் தேர்படையும் பொருள் குவியலும் ஆன இவற்றை மற்றவர் கவர்ந்து கொண்டு போவதற்கு முன்பு தெளிந்த உயிருடன் நிலையான செல்வத்தை உடைய இறைவன் அடிகளை அடைந்து விடின் பின் அவன் பெருந்தவத்தையும் விரும்பாமல் அச்சம் கொள்வான் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 169. பெரும் செல்வம் பெறலாம் வழி இயக்கு ஒரு திங்கள் இருள் பிளம்பு ஒக்கும் துயக்கு ஒரு செல்வத்தை சொல்லவும் வேண்டா மயக்கு அற நாடுமின் வானவர் கோனை பெயல் கொண்டல் போல பெரும் செல்வம் ஆமே. இயக்குரு அப்படின்னா வானத்தில் உலவும், இருள் பிழம்பு ஒக்கும் அப்படின்னா இருள் ஆகும், துயக்குரு அப்படின்னா தளர்ச்சி உடைய, மயக்கர நாடுமின் அப்படின்னா அழிந்து போகும் செல்வத்தை நாடாமல் நீக்கி அழியாத இறைவனை அடைய நாடுங்கள். பெயல் கொண்டல் அப்படின்னா மழை மேகம், வானில் இயங்கும் ஒளியுடைய சந்திரன் ஒளிக்குன்றி இருளாய் ஆவதை போல தளர்ச்சி அடையும் செல்வம் குறைந்து இல்லாது போவதை யாரும் கூற வேண்டியது இல்லை. ஆதலால் தேவர் தலைவனான சிவபெருமானை பொருள் மயக்கம் நீங்க பெற்று நாடுங்கள், மழை மேகம் போன்ற பெரும் செல்வம் உண்டாகும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 170. அக ஒளியை அறிந்து கொள் தன்னது சாயை தனக்கு உதவாது கண்டு என்னது மாடு என்று இருப்பர்கள் ஏழைகள் உன் உயிர் போம் உடல் ஒக்க பிறந்தது கண்ணது கான் ஒளி கண்டு கொள்ளீரே. சாயை அப்படின்னா நிழல், மாடு அப்படின்னா செல்வம், ஏழைகள் அப்படின்னா அறிவற்றவர்கள், உடல் ஒக்க பிறந்தது அப்படின்னா உடலுடன் ஒன்றாய் தோன்றியது, கண்டு கொள்ளீர் அப்படின்னா கண்டு கொள்வீர்கள், தன்னுடன் பொருந்தி இருக்கின்ற நிழல் ஒருவனுக்கு உதவுவதில்லை. இந்நிலையை கண்டும் அறிவற்றவர்கள் தமக்கு அயலாக உள்ள செல்வம் தமக்கு உதவும் என்று நினைப்பார்கள். உடலுடன் ஒன்றாய் பிறந்தது உனது உயிர் என்றாலும் உயிர் போகும்போது உடல் அழிந்துவிடும். அகக்கண்ணில் உள்ளது நிலையான ஒளி, அதை உடம்பு உள்ள போதே கண்டு கொள்வாயாக அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 171. செல்வம் உடையானுக்கு தீமை நேரும். ஈட்டிய தேன் பூ மனம் கண்டு ரதமும் கூட்டி கொணர்ந்து ஒரு கொம்பு இடை வைத்திடும். ஓட்டி துறந்திட்டு அது வலியார் கொல காட்டிக் கொடுத்தது கைவிட்டவாறே. தேன் அப்படின்னா வண்டு, ரதம் அப்படின்னா ரசம், துறந்திட்டு அப்படின்னா துரத்தி, அது அப்படின்னா தேன் கூட்டில் உள்ள தேன், வலியார் அப்படின்னா வன்மையுடைய தேனை சேர்க்கும் வேடர்கள், தேனை எடுப்பவர்கள் வண்டுக்கு தீமை செய்வார்கள். அதுபோல செல்வத்தை கவர்ந்து செல்பவர் செல்வம் உடையவனுக்கு தீமையையும் செய்வார்கள் அப்படின்னு அர்த்தம். வண்டு மலரின் மணத்தை கண்டு அதனுள் உள்ள தேனை சேர்க்கும். அது அதை எடுத்து கொண்டு வந்து ஒரு மரக்கிளையில் அடையாய் வைக்கும். அந்த வண்டை ஓட்டிவிட்டு வலிமை உடையவர் அதனை எடுத்து செல்ல அது காட்டி கொடுத்து நீங்கிவிடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 172. யமனை தடுக்கலாம். தேற்றி தெளிமின் தெளிந்தீர் கலங்கண்மின் ஆற்றுப் பெருக்கில் கலக்கி மலக்காதே மாற்றிக் களைவீர் மறுத்து உங்கள் செல்வத்தை கூற்றன் வருங்கால் குதிக்கலும் ஆமே. ஆற்றின் வெள்ளப்பெருக்கும் பின் வற்றிவிடும். அதுபோல பெரும் செல்வம் நிலையானது அல்ல, காலத்தாலும் அரசாலும் குறைந்துவிடும். மாற்றி களைதல் அப்படின்னா கீழான செல்வத்தை பெருக்காமல் கைவிட்டு மேலான செல்வத்தை பெருக்குதல். குதித்தல் அப்படின்னா விட்டு நீங்குதல். செல்வம் நிலையற்றது என்று நன்றாக அறிந்து தெளியுங்கள். தெளிந்தவர் மீண்டும் அச்சம் கொள்ளாதீர்கள். ஆற்றின் வெள்ளம் போல் பெருகி வரும் செல்வத்தை கண்டு மயங்காமல் செல்வ பற்றை நீக்கி மேன்மையான செல்வத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். உயிரை உடலினின்றும் பிரிக்கின்ற யமன் வரும்போது அதை கடக்கவும் முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 173. கரை சேர வழி. மகிழ்கின்ற செல்வமும் மாடும் உடனே கவிழ்கின்ற நீர்மிசை செல்லும் களம் போல் அவிழ்கின்ற ஆக்கைக்கு ஓர் வீடு பேறு ஆக சிமிழ் ஒன்று வைத்தமை தேர்ந்து அறியாரே. மாடு அப்படின்னா ஒருவன் தானே சேர்த்த செல்வம், நீர் அப்படின்னா ஆற்று வெள்ளம், களம் அப்படின்னா படகு, ஆக்கை அப்படின்னா உடல், சிமிழ் அப்படின்னா சேமிப்பு, உயிர் சக்தி அல்லது விந்து. சிமிழ் அறியாமையாவது அப்படின்னா விந்துவை பரவிந்துவாய் மாற்ற அறியாமை. மூளையிலே உயிரின் தொடர்பு உயிர் சிமிழில் வைத்த மணியை போல் உள்ளது. அதை திறந்து அந்த ஒளியை கண்டு அதிலே நிலை பெற்றால் தூள விந்து பரவிந்துவாய் மாறிவிடும் அப்படின்னு அர்த்தம். மகிழ்வடைந்து அனுபவிக்கும் பரம்பரை செல்வமும் தாமே முயன்று ஈட்டிய செல்வமும் ஆற்று வெள்ளத்தில் அடித்து செல்லப்பட்டு கவிழும் படகை போன்றவையாகும். அழியும் இயல்பு கொண்ட உடலுக்கு ஒரு நிலைபேறாக சேமித்து வைத்துள்ளதை நினைந்து பெருக்கிக் கொள்வதற்கு உலகத்தவர் எண்ண மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 174. மேலான பொருளை அடையலாம். வாழ்வும் மனைவியும் மக்கள் உடன் பிறந்தாரும் அளவு ஏது எமக்கு என்பர் ஒன்பொருள் மேவும் அதனை விரிவு செய்வார்கட்கு கூவும் துணை ஒன்று கூடலும் ஆமே. ஒன்பொருள் அப்படின்னா ஒளியுடைய பொருள். உற்ற இடத்து துணையாகாத செல்வத்தை கைவிட்டு உற்ற துணையான சிவம் என்ற செல்வத்தை நாடுதல் வேண்டும் அப்படின்னு அர்த்தம். உயிர்க்கு பயன்படாத வாழ்வுக்கு உரிய பொருளும் மனைவியும் மக்களும் உடன் பிறந்தவர்களும் எமக்கு அளவில்லாதவர்கள் உள்ளார்கள் என்று உலகத்தவர்கள் சொல்வார்கள். ஆனால் இவற்றை விட்டு உற்ற இடத்தில் உதவும் ஒளிப்பொருளான சிவத்தை நினைந்து அதை பெருக்கிக் கொள்பவர்களுக்கு கூவி அழைத்து கொள்ளும் மேலான பொருளை அடையவும் கூடும் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 175. கை தூக்கி விடுவது மெய்ப்பொருள். வேட்கை மிகுத்தது மெய்கொள்வார் இங்கு இல்லை. போட்டும் தறி ஒன்று போம் வழி ஒன்பது நாட்டிய தாய் தமர் வந்து வணங்கி பின் காட்டிக் கொடுத்து அவர் கைவிட்டவாறே. தறி அப்படின்னா சுழுமுனை. அம்முனையில் மனம் பதியின் உடம்பு நெடுநாள் இருக்கும். 9 வழி அப்படின்னா 9 துவாரங்கள். உலக வாழ்க்கையில் ஆசை பெருகியது. உண்மை பொருளை அறிவார் யாரும் இல்லை. உடலை நிலையாய் நிறுத்தும் சுழுமுனையான தறி ஒன்று இருக்கின்றது. ஆனால் அதற்கு அழிக்கின்ற வழிகள் 9 இருக்கின்றன. உறவு முறையை நிலைநாட்டிய தாயாரும் உறவினரும் வந்து வணங்கிய பின்பு சுடுகாட்டை காட்டிக் கொடுத்துவிட்டு நீங்கி போய் விடுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். அடுத்தது பாடல் 176. இறைவனை எண்ணுவதே மரண வேதனையை தடுக்கும். உடம்போடு உயிரிடை விட்டோடும் போது அடும் பரிசொன்றில்லை அண்ணலை என்னும் விடும் பரிசாய் நின்ற மெய் நமன் தூதர் சுடும் பரிசொத்தையும் சுழக்கிலாரே. அடும் பரிசு அப்படின்னா வெல்லும் தன்மை, அண்ணல் அப்படின்னா இறைவன், நமன் தூதர் அப்படின்னா யம தூதர், கடும் பரிசு அப்படின்னா வேதனைப்படுத்தும் இயல்பு, மரண வேதனையை தடுப்பது இறைவன் எண்ணமே அப்படின்னு அர்த்தம். உடலை விட்டு உயிர் இடையில் விட்டு செல்லும் போது வெல்லும் வகை ஏதும் இல்லை. எனவே இறைவனை நினையுங்கள். உயிரை உடலினின்றும் வேறுபடுத்தும் பரிசை அளிக்கும் உண்மையான யமதூதர்கள் வேதனைப்படுத்தும் பரிசை எண்ண மாட்டார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், பாடல்களும் விளக்கமும் உங்களுக்கும் தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இளமை நிலையாமை என்ற தலைப்பின் கீழ் வரும் 10 பாடல்களும் அதற்கான விளக்கமும் பத்தின வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.